அடிக்கிற வெயிலுக்கு 6000 ரூபாய்க்கு ஃபேன் தராங்களா? அதுவும் ஒரு வருஷ வாரண்டியோட தராங்களா? உங்க வீட்டை அழகுபடுத்த நினைக்கிறீங்களா? 750 ரூபாயில இருந்தே கேட் லேம்ப் இருக்கு. இது ஃப்ரீ. ஆனா ஆள் தான் இல்லையே. உங்களுக்கான பொருள் தான் இது. 660 ரூபா அடிச்ச தேயிலை பேக்கெட்டை நீங்க கொண்டு போற குடிபானங்கள் ஐஸா இருக்கணுமா? ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்துறாங்கடா, இன்றைக்கு நாங்கள் ஒரு எலக்ட்ரானிக் கடைக்கு தான் வந்துறாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் மெயின் ஸ்ட்ரீட் ரோட்டில் தண்ணி டேங்குக்கு கீழே தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையின் பேர் என்னென்னா எவரெஸ்ட். இந்த எவரெஸ்ட்டுக்கு நாங்கள் அடிக்கடி வாரினாங்க. ஏனெண்டா இவங்க வந்து மாதத்தில் ரெண்டு தடவை பிக் ஆஃபர் ஒன்று கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதம் வருஷமும் தானே, அப்போ இந்த மாதத்துக்காக அவங்க ஸ்பெஷலாயும் ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர்ஸை தான் நாங்கள் உள்ளுக்க போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கடையில் என்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு முதல் சொல்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டு தேவைகளுக்கான மணிக்கூடு ஐட்டங்கள், மற்றது கீழே சோலார் ஐட்டங்கள், மற்றது லேம்ப் என்ன இதுக்கு வீட்டுக்கு கேட்டுக்கு போட்டுற லேம்ப், மற்றது பெரிய பெரிய சோலர்கள், குட்டி சோலர்கள், மற்றது பேட்டரி சார்ஜர், மற்றது ஃபேன் ஐட்டங்கள் இருக்குது. அங்கால பல்ப் ஐட்டங்கள் கிடக்கு, அதாவது குட்டி பல்ப் வீட்டுக்கு போட்டுறது. இங்காலேயும் கொஞ்சம் மாடல் மாடல் பல்புகள் கிடக்கு இங்கால பக்கமும். மற்ற பொக்ஸ் ஐட்டங்கள், குட்டி குட்டி பொக்ஸ் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்கான விளையாட்டு பொருட்கள், அதாவது தண்ணி துவாக்கு அது இதுன்ட்டு எல்லாமே இங்கே இருக்குது. அதை தாண்டி மேலே சுடுதண்ணி போத்தல், லைட்டுகள், மற்றது ஹீட்டர், அப்படி எல்லா பொருட்களுமே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாதம் ஸ்பெஷலாக எங்கள் மூலம் இவங்கள் சில சில பொருட்களுக்கு, அதாவது இந்த மேசையில் அடுக்கி இருக்கிற சில சில பொருட்களுக்கு ஆஃபர்ஸ் கொடுக்கலாம்னு இருக்கிறாங்க. அந்த ஆஃபர்ஸை தான் நாங்கள் போய் பார்க்க போகிறோம். இந்த மாதத்துக்கான ஆஃபர்ஸ் பொருட்கள் எல்லாமே இதுதான். இந்த மாதம் ஸ்பெஷலாக, அதாவது வெயில், பங்குனி வெயில் பல்ல காட்டுமோ என்னொன்றெல்லாம் பழமொழி இருக்குது. அந்த வெயிலுக்காக இவங்க ஸ்பெஷலாக இறக்கினது தான் இந்த ஃபேன். அதாவது இந்த ஃபேன் வந்து 6000 ரூபா மட்டும்தான். 6000 ரூபாய்க்கு இந்த வெயில் காலத்தில் இவங்க இந்த ஃபேனை கொடுக்குறது உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம்னு தான் நான் சொல்லுவேன். ஏனெண்டா வெளியில் இருந்து இவங்க சரியான ப்ரைஸ் குறைவாக தான் இந்த ஃபேன் எல்லாம், அதாவது இந்த ஃபேன் மட்டும் இல்லாமல் எல்லாமே விலை குறைச்சி தான் கொடுக்குறாங்க. 6000 ரூபாய்க்கு இந்த வெயில் காலத்தில் இந்த ஃபேனை நீங்கள் வாங்கின்னு போங்க. இந்த ஃபேன் மட்டும் இல்லை, குட்டி ஃபேன். இந்த குட்டி ஃபேன் வாங்குறால உங்களுக்கு ரெண்டு யூஸ் இருக்குது. என்னென்னா லைட்டாகவும் யூஸ் பண்ணலாம், ஃபேனாகவும் யூஸ் பண்ணலாம். அதாவது இரவில் நீங்கள் யாராவது பிள்ளைகள் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு லைட் தேவையா, லைட் இருக்குது. ஃபேன் தேவையா, ஃபேன் இருக்குது. ரெண்டு தேவைக்குமே இதை யூஸ் பண்ணலாம். அதை தாண்டி ஸ்பெஷலாக ஒரு ஃபேன் இருக்குது, ஐஸ் ஃபேன். இந்த ஃபேனை நீங்கள் யூஸ் பண்ணுறதால என்ன பிரயோசனம்னா உங்களுக்கு ஒரு சார்ஜ் போட்டுக்கொண்டு நல்ல ஒரு ஐஸ் மாதிரி உங்களுக்கு காற்று வரும். என்னென்னா மேலே நீங்கள் ஐஸ் தண்ணி விடலாம், ஐஸ் கட்டி போடலாம், எது இருந்தாலுமே அதை உள்வாங்கி இது காற்றா வெளியில் விடும். இந்த ஃபேனையும் நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி வாங்க இந்த எவரெஸ்ட்டுன்னு தயாரிப்பு, எவரெஸ்ட்டுன்னு லிக்யூட், மற்றது எவரெஸ்ட்டுன்னு தேயிலை பேக்கெட் ரெண்டுமே எவரெஸ்ட் ஒன் ப்ரைட். இது வந்து நீங்கள் 400 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இது வெளியில் எங்கென்ன வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வருவீங்கன்னா உங்களுக்கு 325 ரூபாய்க்கு தருவாங்க. இது வந்து அடித்த விலை 660 ரூபா. எங்கென்ன வீடியோ பார்த்துட்டு வருவீங்கன்னா உங்களுக்கு 450 ரூபாய்க்கு தருவாங்க. உண்மையாகவே பாருங்க, எவ்வளவு விலை குறைச்சி தராங்க. எங்கென்ன வீடியோவை பார்த்துட்டு வர உங்களுக்கு கிட்டத்தட்ட 210 ரூபாய்க்கிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. உங்களது வான்னு சொன்னீங்கன்னா மட்டும். உண்மையாகவே நம்பர் 1 குவாலிட்டி. நானுமே ட்ரை பண்ணி பார்த்தேன், நான் எனக்குமே உண்மையாகவே பிடிச்சிருக்கு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஒருக்கா ட்ரை பண்ணிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி நீங்கள் வருவீங்க. அடுத்தது தேயிலையை பற்றி கதைச்சின்னா அடுத்த ஒரு சமையல் பொருள் நான்ஸ்டிக். இது வந்து அந்த சப்பாத்தி மற்றது பரோட்டா அதுகள் நார்மலாக சுடுற நான்ஸ்டிக் இதுதான். இதுக்கு இது ஃப்ரீ. அதை தாண்டி 2 வருஷம் வாரண்டியும் கொடுக்குறாங்க. யாராவது உங்கள் வீட்டில் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணுறாக்கள், சப்பாத்தி அதுகள், சப்பாத்தி தானோ, ஓ சப்பாத்தி அதுகள் யூஸ் பண்ணுறாக்கள், அதாவது சுடுறாக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காம வந்து வாங்கிட்டு போங்க. 2 வருஷ வாரண்டியும் கொடுக்குறாங்க. மற்றது என்னடா இதில் வித்தியாசமாக ஒன்று இருக்குது, ட்ரெண்டிங்கான பொருள் ஒன்று இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. இது வந்து உண்மையாகவே ஒரு பெஸ்ட்டான பொருள்னு தான் சொல்லுவேன். ஆனால் எனக்கு இதை பார்க்க கவலையாக கிடக்கு. உண்மையாகவே இது வாங்கி கொடுக்க என்னோட காசும் இருக்குது, மற்றது எந்த கடையில் நல்ல விலையில் கொடுக்குறாங்கன்னு தெரியும். ஆனால் இதை வாங்கி கொடுக்குறதுக்கு ஆள் தான் இல்லை. என்ன செய்ய, என் தலை விதி இது. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து எத்தனையோ நல்ல உள்ளங்களுக்கு வந்து லவ்வர்ஸுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல இடம் தெரியாமல் இருக்கும். சில சில பொருட்கள் எல்லாம் சில சில இடங்கள்லாம் இருக்கும். இது வாங்க இங்கே வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை தாண்டி இதை பாருங்க, தலையில் தட்ட தட்ட கலர் மாறிக்கொண்டே இருக்கு, கலர் மாறிக்கொண்டே இருக்குது பாருங்க. எத்தனை கலர் மாறிட்டு இதுண்ட ப்ரைஸ் வந்து இவங்கண்ட ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டிருக்கிறாங்க. நீங்கள் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எவரெஸ்ட்டுன்னு சர்ச் பண்ணினீங்கன்னா இவங்கண்ட வரும். அதை தாண்டி ஃபேஸ்புக்கை வந்து ஃபாலோ பண்ணினீங்கன்னா, எவரெஸ்ட்டுன்னு ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்னு தருவாங்களாம். அதை தாண்டி இவங்கள் ரீபோஸ்ட் பண்ணுறார்கள். அதாவது டிக்டாக்ல ரீபோஸ்ட் பண்ணுறீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் ஃப்ளாஸ்க் வந்து உங்களுக்கு 750 ரூபாய்க்கு தருவாங்க. மேலே வந்து டெம்பரேச்சர் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 5-6 மணித்தியாலத்துக்கு நல்ல சூடாகவே வச்சிருக்கும்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகே, நல்ல கணக்காக இருக்குது. கூட இது வந்து என்னென்ன அந்த ஏப்ஜிஓஸ் டீச்சர்ஸ் அப்படி அந்த வேலைகளுக்கு போகிறார்கள் கூட வாங்கிக்கொண்டு போகிற வேண்டு அண்ணன் சொல்லியிருக்கிறார். நீங்களும் யாராவது டீச்சர்ஸ் யாராவது வீடியோ பார்க்குறீங்க இல்லை இந்த பொருட்கள் உங்களுக்கு தேவைன்னா ரீபோஸ்ட் பண்ணிவிட்டு உடனே ஓடியாங்க. ஏனெண்டா ஒரு கணக்கான ஸ்டாக் தான் இருக்குது. வேலைக்கு வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கூடிய அண்ணா தருவார். வேண்டாம் வார கஸ்டமர் திருப்தியோடு போகணுமென்று தான் அண்ணன் நோக்கம். மற்றது பொம்பளை பிள்ளைகளுக்கான மெயினான ஒரு பொருளை தான் நான் இப்போ காட்ட போகிறேன். உங்களோட தலைமுடியை வடிவாக இழுக்கணுமா? உங்களுக்கு இந்த பொருளை வாங்கினீங்கன்னா காணும். காட்டுங்க இருக்கா. ஐந்து வகையான பொருள் இருக்குது. உண்மையாகவே எனக்கு இது என்ன என்னத்துக்கு ஜூஸ் ஆகும்னு கூட தெரியாது. இல்லை இதை பார்க்க நோமலாக தெரியுது. ஒரு வடிவாக காட்டுங்க. இதை நோமலாக இப்படி இழுக்கலாம்னு தெரியுது. மற்றது இதுவுமே சீப்பு மாதிரி தான் கிடக்கு. நோமலாக இது இழுக்கக்கூடிய மாதிரி தான். அஞ்சு வகையான பொருள் இருக்குது. எனக்கு என்னன்னு தெரியல. நீங்கள் யாராவது இது என்ன பொருள்னு தெரிஞ்சால் கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். ஒரே பொருளில் ஐந்து தேவை. மற்ற இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து இப்போ நீங்கள் ஒரு டூர் போகிறீங்களா உங்கள்ட சோடாவோ உங்கள்ட ஜூஸோ இதுக்குள்ள கூழ் இறங்கா வைக்கணும்னா நீங்கள் வச்சு விடலாம். இந்த இதுக்குள்ளே வைக்கலாம். அதாவது கிட்டத்தட்ட ரெஜீவம் பெட்டி மாதிரி தான் இதுவும். நீங்கள் உங்களுக்கான சோடாக்கள் அதுகளை இதுக்குள்ளே வச்சிங்கன்னா கொஞ்சம் கூலாக இருக்கும். ஐஸ் கட்டியை போட்டுட்டு வச்சிங்கன்னா அப்படியே நல்ல கூலாகவே இருக்கும். எவ்வளோ நேரமுமே இதுக்குள்ளே வைக்கலாம். அதை தாண்டி எல்லாமே நான் சொல்லிட்டேன், எல்லாமே சொல்லிட்டேன். வேணாம், இந்த மாதம் தான் ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதுண்ட ப்ரைஸ் எல்லாமே எவரெஸ்டின் பேஜில் இருக்குது. அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் பார்க்கணும்டா Unkal Thuva யூடியூப்புக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க. டிக்டாக் ஐடியை ஃபாலோ பண்ணுங்க. இதை தாண்டி வேறு கடையில் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதை எனக்கு சொல்லுங்கள். அதை நான் வீடியோவாக எடுத்து எங்கண்ட மக்களுக்காக எங்கண்ட ஃபாலோவர்ஸுக்காக போடக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை உங்களோட ஊரில் ஒரு வேள்வி திருவிழாவோ இல்லை தேர் திருவிழாவோ நடந்தால் அதையும் போடுங்க. நான் அதையும் சொல்லுங்கள். நான் வந்து வீடியோவாக எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் Unkal Thuva. Okay, பாய்.